நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தங்களை சிறந்த முறையில் தயாரித்துக் கொள்வது மிக மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், நம்ம கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி நிறைய ஆசிரியர்கள் உங்களுடைய பங்களிப்பை வழங்குவது மட்டுமல்லாமல் உங்களுடைய அந்த ஸ்டடி பிளான் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக திட்டமிட்டு செயல்படுத்தி இப்ப தேர்வு நடத்தினா கூடயும் வெற்றி பெற முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் பயிற்சி ஒவ்வொரு ஆசிரியர்களுமே எடுப்பது மிகப்பெரிய ஒரு சாத்தியம். ஸோ அந்த ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை மேலும் செம்மைப்படுத்துகிற விதமாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு பாடத்திற்கும் முதல்ல தமிழ் பாடத்திற்கு நம்ம வழங்கக்கூடிய ப்ராசஸ் என்ன, அடுத்து ஹிஸ்டரி பாடத்திற்கு நம்ம கொடுத்துருந்தோம் தமிழ் ஹிஸ்டரி, அடுத்து எக்கனாமிக்ஸுக்கு நம்ம கொடுக்குறோம், எக்கனாமிக்ஸுக்கு அடுத்து இங்கிலீஷ். ஸோ டோட்டலாக ஒவ்வொரு பாடத்திற்கும் என்னென்ன பண்ணணுங்கிற வீடியோ நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதை மட்டும் இல்லாமல் சைக்காலஜி அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா psychology and education methodology. So இதற்கான வீடியோ நம்ம ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். ஜிகே ஜென்ரல் நாலேஜ், பொது அறிவு, பொது அறிவிற்கு நீங்க படிக்க வேண்டிய பகுதி என்னென்ன, ஸோ அதற்கான சிலபஸ், அதற்கான ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாம நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த ஸ்டடி மெட்டீரியலுடைய பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி டெஸ்ட் பேஜும் நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ அது போக மிக முக்கிய பகுதியாக இருக்கக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், தமிழ் கட்டாய தேர்வு. ஸோ இந்த தமிழ் கட்டாய தேர்வுங்கிறது இனி வரக்கூடிய அனைத்து தேர்வுக்குமே மிக முக்கியமானதுங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்த தமிழ் கட்டாய தேர்வுங்கிறது நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி, அதாவது நம்மளுடைய வெற்றிங்கிறத விட அரசு பணி கனவை தீர்மானிக்கக்கூடிய ஒரு பகுதி. ஏன்னா இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ங்கிறது உங்களுக்கு நடைபெறக்கூடிய எக்ஸாம் பார்ட் ஏ பார்ட் பின்னு ரெண்டு வகையா என்ன பிரிக்கிறாங்க. இதுல பார்ட் ஏல இருக்கக்கூடிய பகுதி தான் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். அதே மாதிரி பார்ட் பில இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் தமிழ் வந்து உங்களுக்கு என்ன செய்றாங்க, மேஜர்ல நூத்தி பத்து கொஸ்டின், அடுத்து சைக்காலஜி முப்பது கொஸ்டின், எஜுகேஷன் ஜிகே பத்து கொஸ்டின் சொல்லி மொத்தம் நூத்தி ஐம்பது கொஸ்டின் கேட்கறாங்க. இந்த பார்ட் ஏல இருக்கக்கூடிய தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கட்டாய தேர்வுல முப்பது கொஸ்டின் கேட்கறாங்க, ஐம்பது மார்க்கு, சரிங்களா? சோ இதுல இருபது மார்க்கு நம்ம மதிப்பெண் எடுத்தாலே போதும், நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இந்த இருபது மதிப்பெண் எடுத்தா மட்டும்தான் நம்மளுடைய இந்த பார்ட் பி என்ன செய்றாங்க, வேல்யூ பண்றாங்க.
இதுவரைக்கும் இரண்டு தேர்வுகளை டிஆர்பி நடத்தி இருக்கிறாங்க. முதல்ல வட்டார கல்வி அலுவலர் தேர்வு beo exam இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஸோ இந்த தேர்விற்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்கிறத என்ன செஞ்சாங்க, அறிமுகப்படுத்துனாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல தோல்வி அடைந்தார்கள் என்பது அனைவருமே தெரிந்த விஷயம். ஸோ அந்த அளவிற்கு ஒரு அசால்ட்டாக இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம தற்பொழுது நடைபெறக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா UGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிஆர்டிஇ இந்த எக்ஸாம்ல வந்து ஒவ்வொரு மேஜர்ல பார்த்தாலுமே கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் ஆசிரியர்கள்கிட்ட இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ங்கிறதுல என்ன செஞ்சிருக்காங்க, தோல்வி அடைந்திருக்கிறாங்க. தமிழ் பாடத்திலேயே கிட்டத்தட்ட நூத்தி முப்பது ஆசிரியர்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு ஐம்பது எடுத்த ஆசிரியர்கள் அதிகபட்சமாக இருக்கிறாங்க. இருந்தாலும் முப்பது நூத்தி முப்பது ஆசிரியர்கள் தமிழ் மேஜர்ல இருக்கிறவங்களே இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல தோத்துருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம மற்ற மேஜர் ஆசிரியர்களுக்கு இது சவாலாக இருக்கக்கூடிய பகுதி. ஏன்னா தமிழ்ங்கிறது வெரி இம்பார்ட்டன்டா கொண்டு வந்துட்டாங்க. எல்லாத்தையுமே நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அளவிற்கு இதுல நம்ம இருபது மதிப்பெண் எடுத்தா தான் நம்மளுடைய பேப்பரை வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ இதே மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்மளுக்கு இந்த ஹிஸ்டரி பாடத்துல எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நமது குரூப்லயே நிறைய ஆசிரியர்கள் ஹிஸ்டரியில நல்லது ஒரு மதிப்பெண் எடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல தோல்வி அடைந்தவர்கள் இருக்கிறாங்க. ஸோ அப்படிங்கிற நம்ம இதுக்கு காரணம் சொல்லி பார்க்கும்போது தெரியாதுன்னு கிடையாது, கவனக்குறைவு தான். சரிங்களா? கவனக்குறைவு நம்மளுக்கு இந்த ஒரு தோல்வியை ஏற்படுத்தி கொடுத்துருது. சரி, தமிழ் எலிஜிபிலிட்டி தானே, நம்ம ஈஸியா அட்டன் பண்ணிடலாம்னு நினைப்போம். அதுல நம்மளுக்கு கொண்டு வந்து ட்விஸ்ட் வச்சு நம்மளுடைய பேப்பரை என்ன செஞ்சுறாங்க, வேல்யூ பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறாங்க. எதுல இருந்து தப்பிக்கணும், இதை முழுமையாக எதிர்கொள்ளணும். தமிழ் மேஜர்ல இருக்கிறவங்க மட்டும் இல்லாம அனைத்து மேஜர்ல இருக்கிறவங்களும் எழுதணும். அனைத்து மேஜரில் உள்ள ஆசிரியர்களும் இதை எளிமையாக எதிர்கொள்வதற்கு ஏதுவாக இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், தமிழ் கட்டாய தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இரண்டு வழிமுறைகளை நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஒன்று ஸ்டடி மெட்டீரியல். ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸை ஃபுல்லா கவர் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா Question Bank, சரிங்களா? ஸ்டடி மெட்டீரியல், Question Bank. இந்த கொஸ்டின் பேங்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நாலாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கான சிலபஸை ஃபுல்லா கவர் பண்ணி நம்ம எடுத்திருக்கிறோம். அதோட ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய கண்டென்ட்டை ஃபுல்லா நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் அல்லது Question Bank இது ரெண்டையும் நீங்க பயன்படுத்துகிற பட்சத்துல, இல்ல ரெண்டுல ஏதாவது ஒன்று பயன்படுத்துற பட்சத்துல உங்களுக்கான மதிப்பெண் இருபதுங்கிறத நீங்க என்ன செய்யலாம், அதிகப்படுத்திக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம ஐம்பது வினாக்களையும் முழுமையாக எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு அனைத்து தகவல்களையுமே இங்க நம்ம என்ன செய்றோம், தொகுத்து கொடுத்துறோம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த நான்காயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர், அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த நான்காயிரம் கொஸ்டின் ஆன்சருக்கான இன்டென்ட் இன்டெக்ஸ்ட் எப்படி இருக்குது, கண்டென்ட் என்ன கொடுத்துருக்குறோம், சரிங்களா? உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸ் சொல்லி பார்க்கும் பொழுது இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து, சரிங்களா, நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும், சிக்ஸ்த்ல இருந்து நைன்த் வரைக்கும் இலக்கணம், இலக்கணத்தை ஃபுல்லா நீங்க என்ன செய்யணும், படிச்சிடணும், சரிங்களா? சிக்ஸ்த்ல இருந்து நைன்த் வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கணத்தை நீங்க ஃபுல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அது போக டென்த்துங்கிறதா நம்மளுக்கான சிலபஸே. இந்த டென்த்ல இருக்கக்கூடிய ஆல் யூனிட் கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு இருக்கக்கூடியது ஒன்பது யூனிட் இருக்கும். ஸோ இந்த ஒன்பது யூனிட்டையுமே நீங்க ஃபுல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணி, உரைநடையா இருக்கட்டும், செயலா இருக்கட்டும், இலக்கணமாக இருக்கட்டும், துணைப்பாடமா இருக்கட்டும், மொழித்திறன் பயிற்சியா இருக்கட்டும், ஸோ எதுவாக இருந்தாலும் சரி டென்த்து அட்டை டு அட்டை நீங்க கம்பல்சரி படிச்சாகணும். அதே மாதிரி சிக்ஸ்த்ல இருந்து நைன்த் வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கணங்களை நீங்க ஃபுல்லாமே பார்த்தாகணும். இதுதான் உங்களுக்கான சிலபஸ். ஸோ அப்ப டென்த்து இம்பார்ட்டன்ஸ்ங்கிறதுனால நம்ம என்ன செய்யறோம், ஒவ்வொரு லெசன் வாரியாக யூனிட் வாரியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் யூனிட்ல உங்களுக்கு நூத்தி எழுபத்தெட்டு கொஸ்டினும், செகண்ட் யூனிட்ல நூத்தி மூன்று கொஸ்டின், தேர்ட் யூனிட்ல தொண்ணூத்தி ஆறு கொஸ்டின், ஃபோர்த் யூனிட்ல எண்பத்தாறு கொஸ்டின், ஃபிஃப்த் யூனிட்ல நூத்தி பன்னிரெண்டு, சிக்ஸ்த்ல நூத்தி பதினைந்து, செவன்த் யூனிட்ல நூத்தி அஞ்சு, எயித்துல எண்பத்தி ரெண்டு, நைன்த்ல எழுபத்தி ஐந்து கொஸ்டின் சொல்லி உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், யூனிட் வைஸா எடுத்திருக்கிறோம். அடுத்து யூனிட் ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் இரண்டாக பிரித்து யூனிட் ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை ஃபுல்லா கவர் பண்ணி எழுபத்தைந்து கொஸ்டினும், அடுத்து யூனிட் ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்களை தொகுத்து நூறு வினாக்களும், அடுத்து முழு மாதிரி தேர்வு ஃபுல் மாடல் டெஸ்ட் டென்த்தை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே என்ன செய்யறோம், ஃபுல் மாடல் டெஸ்ட் ஃபுல்லா கவர் பண்ணி மூன்று மாடல் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்றோம். முதல் டெஸ்ட் உங்களுக்கு எழுபத்தி ஐந்து வினாக்கள், முதல் டெஸ்ட்ல எழுபத்தி அஞ்சு, இரண்டாவது டெஸ்ட்ல எழுபத்தஞ்சு, மூன்றாவது தேர்வுல இருநூறு கொஸ்டின், சரிங்களா? சோ மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா முன்னூற்றி ஐம்பது கொஸ்டின் வந்து இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம்.
சரிங்களா? அப்ப டென்த்து ஃபுல் மாடல் டெஸ்ட்ல முன்னூத்தி ஐம்பது இரண்டு பகுதியாக பிரித்து யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் அஞ்சுங்கிறத நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு பகுதியாக பிரித்து நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி யூனிட் ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் ஒன்று கொடுத்துருக்கோம். அடுத்து ஒவ்வொரு யூனிட் வைஸான டென்த்லயே உங்களுக்கு கவர் பண்ணி அனைத்து வினாக்களையும் நம்ம தொகுத்துட்டோம். ஸோ அது போக இலக்கணம் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாவது வகுப்பு வரைக்குமே இருக்கக்கூடிய இலக்கணத்தை ஃபுல்லா நம்ம கவர் பண்ணி கிட்டத்தட்ட நானூறு கொஸ்டின், அந்த கொஸ்டின்கான ஆன்சர் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து டிஆர்பியோட பேட்டர்ன்ல, சரிங்களா, TRB எப்படி கொஸ்டின் கேட்பாங்க உங்களுக்கு ஸ்கூல் புக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் எல்லாத்தையுமே கவர் பண்ணி ஒரு மாடல் டெஸ்ட் நூறு கொஸ்டினுக்கு. அடுத்து வந்து திருப்பி நம்ம என்ன செய்றோம், ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாவது வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடியதுல என்ன செய்றோம், ஒரு எழுநூற்றி ஐந்து கொஸ்டின் டாபிக் வைஸா. அடுத்து மொழி திறன் பயிற்சியில ஐநூற்றி தொண்ணூத்தி ஆறு வினாக்கள். அடுத்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்லி ஒரு எண்பத்தி ஐந்து, இலக்கண குறிப்பு, அணி இலக்கணம், பொருள் கூறுக, அதே மாதிரி வந்து ஆங்கில சொல்லிற்கு நிகரான தமிழ் சொல். ஸோ டிஆர்பியினுடைய முந்தைய ஆண்டு வினா விடைகள்னு சொல்லி ஸோ மொத்தம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, கிட்டத்தட்ட நான்காயிரம் கொஸ்டினும் அதற்கான ஆன்சரும் உள்ளடக்கிய ஒரே புக்கு, ஒன் வால்யூம் தான், ஒன் புக்கு என்ன செய்யறோம், நம்ம கொரியர் மூலம் நம்ம அனுப்புறோம். ஸோ இந்த கொஷின் பேங்க்குங்கிறது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கொரியர் செலவோட உட்பட இந்த புத்தகங்கள் வாங்குவதற்கு ரூபாய் ஐநூறு ரூபாய் இதற்கான கட்டணமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ டாபிக் வைஸா எல்லாமே உங்களுக்கு இதுல கவர் ஆயிரும். சரிங்களா? ஸோ இது கொஷின் பேங்க், இதை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். குறிப்பாக எஸ்ஜிடி எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் தமிழுக்கு இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி டிஎன்டிஇடி எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கும் இது உங்களுக்கு மேஜர்லயே உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு மேஜருக்குமே இது யூஸ் ஆகும். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்கிறதோட மேஜருக்கும் இது பயன்படுங்கிறதையும் இந்த நேரத்துல நான் ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதற்கான சாம்பிள்ங்கிறது எப்படி இருக்கும், நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சிடும், இண்டெக்ஸ் கொடுத்துறோம். சரிங்களா? இதற்கான சாம்பிள் சுபி லெஜெண்டரி எஜுகேஷனோட புதிய படைப்பு பிஜிடிஆர்பிக்கும் இதுதான் எஸ்ஜிடி பிஇஓ. ஸோ அனைத்து விதமான போட்டித் தேர்விற்கும் தமிழ் கட்டாய தேர்வு முப்பதுக்கு முப்பது வினாக்கள் கேட்கிறாங்க. முப்பது வினாக்களையுமே கரெக்டாக எழுதுவதற்கு ஐம்பது மதிப்பெண்ணை பெறுவதற்கு நான்காயிரம் வினா விடைகள் வெற்றியாளர்களின் கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதனுடைய கண்டென்ட் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம ஆன்சர் அதுலயே நம்ம என்ன செஞ்சிரோம், கொடுத்துறோம். ஒவ்வொரு யூனிட் வைஸா ஆன்சர் வந்து நம்ம அதுலயே உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். கிட்டத்தட்ட ஐநூற்று தொண்ணூத்தி ஆறு பக்கங்கள். சரிங்களா? இந்த புத்தகத்தினுடைய டோட்டல் பேஜ் பார்க்கும்போது ஐநூற்றி தொண்ணூத்தி ஆறு பக்கம். சரிங்களா? சோ அந்த அளவிற்கு அனைத்து தகவல்களுமே இதுல நம்ம என்ன செஞ்சிட்டோம், வினா விடையாக உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கவர் பண்ணியிருக்கோம். அதுலயே உங்களுக்கு ஆன்சரும் குறிச்சிரும். அப்படியே நீங்க எடுத்து என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான Question Bank. ஸோ அடுத்து மெட்டீரியல். ஸோ மெட்டீரியல்னு சொல்லி பார்க்கும்போது ஆல்ரெடி நம்ம இது ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுவுமே நானூற்றி தொண்ணூத்தி ஆறு பக்கங்களை உடையது. ஸோ இந்த மெட்டீரியல்ங்கிறது அனைத்து விதமான போட்டித் தேர்விற்கான கண்டென்ட்டா நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஆறுல இருந்து ஒன்பதாம் வகுப்பு வரைக்கும், சிக்ஸ்த்ல இருந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இலக்கணம் சொல்லியிருந்தோம் சிலபஸ். அந்த இலக்கணம் சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம் பொழுது உங்களுக்கு எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் சொல்லி ஐந்து வகையான இலக்கணம் தான் அதனுடைய கண்டென்ட். ஸோ அந்த ஐந்து வகை இலக்கணத்தையும் டோட்டலா ஏ டு இசட் எல்லாத்தையுமே கவர் பண்ணி இதுல கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு இலக்கணமுமே எத்தனை பேஜ். இப்ப எழுத்து இலக்கணங்கிறது நாற்பத்தி மூன்று பக்கங்கள் வரைக்கும், சொல் இலக்கணம் என்பது நாற்பத்தி நான்குல இருந்து நூற்றி இருபத்தி எட்டு வரைக்கும், பொருள் இலக்கணம் நூற்றி முப்பத்தி ஆறு, யாப்பு நூத்தி அறுபத்தி அஞ்சு, அணி இலக்கணம் நூத்தி எழுபத்தி ஆறு. சோ மொத்தம் இந்த இலக்கண பகுதி எழுபத்தி ஆறு, நூற்றி எழுபத்தி ஆறு பக்கங்களை உடையது. சோ இது போக உங்களுக்கு பள்ளி பாட புத்தகம் சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இலக்கணமா இருக்கட்டும், மொழித்திறனா இருக்கட்டும், அது வந்து என்ன செஞ்சிருக்கோம், நூத்தி எழுபத்தி ஏழுல இருந்து நானூற்று தொண்ணூத்தி ஐந்து பக்கங்கள் வரைக்கும் உங்களுக்கு இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முழுமையாக கிரியேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இது மெட்டீரியல். சரிங்களா? இதுவும் ஒரு வால்யூம் இருக்கக்கூடியது. இதுவுமே உங்களுக்கு கொரியர் செலவு உட்பட ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துடும். சரிங்களா? தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டுக்கான வெற்றியாளர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பொக்கிஷமாக இதை நமது குழு நண்பர்களுக்காக இதை நம்ம நினைச்சிடறோம், உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ கடைசியில டென்த்துக்கான டீட்டெயில் ஃபுல்லாமே ஒன் லைனா இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டென்த் அப்படியே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இலக்கணத்திற்கான அனைத்து தகவல்களும் இதுல கொடுத்தாச்சு. இலக்கணம் நான் படிக்கணுங்கும் போது இதை நீங்க கையில வச்சிருந்தாலே போதும். அந்த அளவிற்கு உங்களுக்கு கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், மெட்டீரியலா இருக்கட்டும், ரெண்டுமே சேம் பேஜ் தான், சேம் ரேட்டு தான். நம்ம இதுக்கு என்ன செஞ்சிருக்கோம், கொரியர் செலவு உட்பட நம்ம கொடுக்குறோம். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்லயே நம்ம சாம்பிள் கொடுத்துருக்கோம், ஃபுல் புக்கோட சாம்பிள். அதை நீங்க பார்த்துட்டு தேவைங்கிற பட்சத்துல வாங்கிக்கலாம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தேவை எங்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.